காக்கட்டான் பூக்களுக்கு உரிய விலை கிடைக்காததால் ulundurpet சுற்றுவட்டார பகுதிகளில் பூக்கள் செடியிலேயே காய்ந்து உதிரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் ரமேஷ் பாபுவிடம் கேட்கலாம். ரமேஷ் பாபு, இது பற்றிய விரிவான விவரங்கள் என்ன?
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ulundurpet அருகே உள்ளது பூ மலையனூர் கிராமம். இந்த கிராமத்தை சுற்றியுள்ள கிராம கிராமங்களில் கடந்த சில மாதங்களாக காக்கட்டான் பூ அதிகளவில் பயிரிட்டு உள்ளனர். இந்த பூ தற்போது அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் இந்த பூவின் விலை மிகவும் குறைவாக ரூபாய் ஐம்பதுக்கு விலை போவதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். ஒரு கிலோ பூவின் விலை ரூபாய் இருநூறு முதல் நானூறு வரை கடந்த காலங்களில் விற்பனையான நிலையில் தற்போது பூவின் விலை மிகவும் குறைந்து ரூபாய் ஐம்பதுக்கு விலை போவதால் இதனை பறிக்க முடியாமல் விடும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோ பூவை பறிப்பதற்கு ரூபாய் நூ நூத்தி ஐம்பது வரை கூலி கொடுக்க வேண்டிய நிலை உள்ளதால் இந்த பூக்களை பறிக்காமல் விடுவதால் இந்த பூக்கள் வயலிலேயே கொட்டி அழுகும் நிலை ஏற்பட்டு உள்ளது. இருபத்தைந்து சென்ட் நிலத்தில் பயிரிடப்படும் இந்த பூக்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வரையில் பராமரிப்பு பணிகள் செய்து வரும் நிலையில் தற்போது ரூபாய் இருபதாயிரம் கூட கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளதால் இந்த பூக்களை பயிரிட்டுள்ள விவசாயிகள் கடும் பாதிப்பு அடைந்துள்ளனர். இதுகுறித்து தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் பூக்கள் பயிரிடப்பட்டுள்ள விவசாய நிலங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்து காக்கட்டான் பூ பயிரிட்டுள்ள விவசாயிகளுக்கு உரிய நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ் பாபு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.